பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே டுவெண்ட்டி ஃபோர். பக்கவாதத்தில் நேராக நடப்பதற்கு தேவையான பயிற்சிகள் என்ன? ஸோ ஃபார்வர்டாக நடந்தாச்சு, சைட்வேர்டாக நடந்தாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்படி சுற்றிட்டு போகிறவங்களுக்கு வந்து என்ன வாக்கிங் என்ன மாதிரி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நேராக இப்படி சைடில் நின்றுக்கணும். நின்றுட்டு ஃபஸ்ட்டு எந்த கால் நல்லா இருக்கோ அந்த காலை லிஃப்ட் பண்ணிட்டு இந்த பக்கம் வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீக்னஸ் காலை வந்து மேலே லிஃப்ட் பண்ணி இந்த மாதிரி வைக்கணும். வைக்கும்போது ஒரு ஜான் கேப் இருக்கணும். ஃபஸ்ட்டு நல்லா இருக்க காலை இப்படி மேலே லிஃப்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி வைக்கணும். வீக்னஸ் காலை வந்து நல்லா மேலே லிஃப்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி வைக்கணும். அதே இதை இந்த பக்கம் பண்ணும்போது மேலே ரைஸ் பண்ணிட்டு இந்த பக்கம் வைக்கணும். அதே மாதிரி நல்லா இருக்க காலை லிஃப்ட் பண்ணி இப்படி வைக்கணும். நிற்கும் போது ரெண்டு காலுக்கு இடைப்பட்ட பகுதி வந்து ஒரு ஜான் கேப் இருந்துச்சுன்னா நல்லா பேலன்ஸ் இம்ப்ரூவ் ஆகும். இங்கே சைடில் இருக்கிற அப்டக்டர் மசில்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும். நான் சொன்ன மாதிரி இப்படி பேக்கில் நடக்கும்போது ஹிப்பில் இருக்கிற இங்கே இருக்கிற எக்ஸ்டென்சர்ஸ் மசில்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும். ஸோ இந்த அதே மாதிரி ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்ஸார் மசில்ஸ், இந்த மூணு மசிலும் நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருந்துச்சு அப்படின்னா சுற்றி நடக்காம நேராக நடக்கிறதுக்கு வரும். அடுத்த வீடியோ பார்ப்போம். Thank you.